அனைவருக்கும் வணக்கம். 60 வருடங்களில் இல்லாத மிக முக்கிய அமாவாசை இன்றைய நாள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும், குறிப்பாக அதிசயம் ஆனால் உண்மை என்ற வகையில் இந்த 7 விஷயத்தை கட்டாயம் இந்த நாளில் செய்து விடாதீர்கள். அது மட்டும் இல்லாம இந்த ஆவணி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி கட்டுக்கட்டாக பணம் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆவணி அமாவாசை அமைகிறது. அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விசேஷங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதம் என்பது ஆடி மாத அம்மன் வழிபாட்டிற்கு பிறகு வரும் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி என தெய்வங்கள் அவதரித்து கொண்டாட்டத்திற்குரிய ஒரு மாதமா கருதப்படுவதுதான் இந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் மங்கள நிகழ்வுகள், விரதங்கள், திருவிழாக்கள் என பக்தியுடன் கொண்டாட்டங்களும் துவங்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைந்துள்ளது. இந்த ஆண்டு ஆவணி மாதத்தில் வரும் விசேஷங்கள் குறித்து விவரங்களை தெரிந்து கொள்வோம். பக்திமயமான அம்மனுக்குரிய ஆடி மாதம் நிறைவடைந்து மங்கள நிகழ்வுகளை, விசேஷங்கள் மற்றும் விழாக்களை வரவேற்கும் ஆவணி மாதம் பிறந்துள்ளது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி துவங்கி செப்டம்பர் 16ஆம் தேதி வரை இந்த ஆவணி மாதம் உள்ளது. சூரிய பகவான் சிம்ம ராசியில் பயணிக்கும் மாதம் தான் இந்த ஆவணி மாதம். இந்த மாதத்தை தமிழில் மடங்கு, கார் என்ற பெயர்களாலும் அழைக்கிறார்கள். அதாவது மழைக்காலத்தின் துவக்க மாதமாக இந்த ஆவணி மாதம் கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சிவபெருமான் தனது திருவிளையாடல்கள் பலவற்றை நிகழ்த்திய மாதம் என்பதால் ஆவணி மாதம் சிவபெருமானை வழிபடுவதற்குரிய ஏற்ற மாதமாக கருதப்படுகிறது. ஆவணி முளைக்கட்டு திருவிழா பல கோவில்களில் மிகவும் விசேஷமாக நடத்தப்படுவது உண்டு. இந்த ஆண்டு ஆவணி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் எந்தெந்த நாட்களில் வருகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் இந்த ஆவணி மாதத்தின் முதல் விசேஷமாக ஆவணி அமாவாசையான முன்னோர்களினுடைய வழிபாடு அமைகிறதுங்க. அதாவது அமாவாசை என்பது முன்னோர் வழிபாடு மற்றும் இறை வழிபாட்டிற்கான நேரமாகும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, தானங்கள் வழங்குவது, மந்திர ஜபம் செய்வது ஆகியவற்றை மிகுந்த புண்ணிய பலன்கள் தரக்கூடியதாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. இந்த ஆவணி மாத அமாவாசை இந்த ஆண்டு எப்போது வருகிறது, இந்த நாளுக்கு என்ன சிறப்பு, இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை தவிர்ப்பதால் முன்னோர்களின் சாபங்கள் ஏற்படாமல் தவிர்ப்பதுடன் பித்ருதோஷத்திலிருந்து விடுபட முடியும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் ஆவணி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் அமாவாசை என்பது மிக முக்கியமான வழிபாடு மற்றும் விரத நாளாகும். அதிலும் ஆவணி மாதத்தில் வரும் அமாவாசை மகாலயபட்சத்திற்கு முன்பு வரும் அமாவாசை என்பதால் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் பித்ருதோஷத்திலிருந்து விடுபடுவதுடன் முன்னோர்களின் ஆசிகளும் கிடைக்கும். அதனால் ஆவணி மாத அமாவாசையை பிதோரி அமாவாசை என்றும் குறிப்பிடுவார்கள்.
இந்த நாளில் பெண்கள் துர்கா தேவியை வழிபடுவதால் அவர்களின் கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் நீண்ட காலம் வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. அது மட்டுமில்லாமல் இந்த ஆண்டு ஆவணி மாத அமாவாசை ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் பகல் 12:54 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 23ஆம் தேதி பகல் 12:29 வரை அமாவாசை திதி உள்ளது. இந்த நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்வது, பிராமணர்கள் மற்றும் ஏழைகளுக்கு தானம் செய்வது, புனித நதிகளில் நீராடுவது ஆகியவை மிகுந்த புண்ணியம் தரும். அதே சமயம் மிக முக்கியமான 7 விஷயங்களை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் துரதிருஷ்டத்தை வரவழைத்துவிடும். முன்னோர்களின் கோபம் மற்றும் சாபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் ஆவணி மாத அமாவாசையான இன்றைய தினத்தில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களில் முதலாவது என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் அசைவத்தை தவிர்க்க வேண்டும். அமாவாசை நாளில் பித்ருக்கள் நம்முடைய வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். அதனால் அன்று உடல் மனம் ஆகியவை சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த நாளில் அசைவம், முட்டை, மீன், மது போன்றவற்றை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இது முன்னோர்களின் ஆத்மாக்களை அவமதிப்பதற்கு சமமானதாகும். அதனால் சைவ உணவுகளையே சமைத்து முன்னோர்களுக்கு படைத்து நாமும் சாப்பிட வேண்டும். இதனால் அவர்களின் ஆசைகளை பெற முடியும். இரண்டாவதாக இந்த நாளில் சிரார்த்தம், தர்ப்பணம் ஆகிய சடங்குகளை தவிர்க்கவோ அலட்சியம் செய்யவோ கூடாது. இது மிகவும் தீமையான விளைவுகள் ஏற்படுத்தும். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்களை தவிர்ப்பதால் வாழ்க்கையில் தடைகள் ஏற்படும். பெரிதாக பூஜைகள் செய்து வழிபட முடியாவிட்டாலும் அந்தணர்கள் வைத்து தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் எளிமையாக வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும். மூன்றாவதாக முக்கியமான விஷயத்தை தவிர்க்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பது, மங்கள பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றை அமாவாசை நாளில் தவிர்க்க வேண்டும். தங்கம், வெள்ளி போன்ற விலையுயர்ந்த பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், ருத்ராட்சம், எந்திரம் போன்ற பூஜை பொருட்கள் ஆகியவற்றை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் புதிய விஷயங்களை துவங்குவதும் முக்கிய முடிவுகள் எடுப்பதும் அபசகுணமாக கருதப்படுகிறது. நான்காவதாக அமாவாசை என்று கொண்டைக்கடலை, கீரை, பார்லி, முள்ளங்கி, சுரைக்காய், வெள்ளரிக்காய், பழைய உணவுகள், பாகற்காய் போன்ற உணவுகளை சாப்பிடுவதையும் சமைப்பதையும் தவிர்க்க வேண்டும். இது முன்னோர்களின் ஆன்மாக்களை அவமதிப்பது போல் ஆகிவிடும். இந்துக்களின் நம்பிக்கைகளின்படி இந்த உணவுகளை அமாவாசையில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் ஐந்தாவதாக நீங்கள் தவிர்க்க வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது அமாவாசை அன்று ஆன்மீக சுத்தம், முன்னோர்களின் மரியாதை ஆகியவற்றை பாதுகாப்பது மிகவும் அவசியம். இதனால் இந்த நாளில் நகம் வெட்டுவது, முடி வெட்டுவது, நம்மை அழகுபடுத்திக் கொள்ளும் செயல்களில் ஈடுபடுவதென ஆகிய எதிர்மறை ஆற்றல்களை ஈர்ப்பதுடன் பித்ரு தோஷத்திற்கு ஆளாக்கிவிடும். எண்ணெய் தேய்க்க கூடாது. அதாவது இன்றைய நாளில் அமாவாசை அன்று தலைக்கு எண்ணெய் தேய்ப்பதையும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதையும் தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக எண்ணெய் தானம் செய்யலாம். இது பித்ரு தோஷத்துடன் சனி தோஷத்தையும் போக்கும், நன்மைகளை தரும். இது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாள் என்பதால் மற்றவர்களின் கவனம் செலுத்தாமல் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசைகளை பெற முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் ஏழாவதாக இந்த அமாவாசையான இன்றைய நாளில் அமாவாசை நாள் முன்னோர்களுக்கு சனி பகவானுக்கும் உரிய நாளாகும். அதனால் இந்த நாளில் நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் விஷயங்களை மட்டுமே செய்ய வேண்டும். இந்த நாளில் துடைப்பம் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். காரணம், இது மகாலட்சுமியின் கோப தூண்டக்கூடியதாகும். அதே போல் இந்த நாளில் கோதுமை வாங்குவதையும் தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் வாங்கப்படும் பொருட்கள் நேரடியாக முன்னோர்களை சென்று சேரும் என்பதால் இது முன்னோர்களின் கோபத்திற்கு சாபத்திற்கு ஆளாக்கிவிடும் என கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ஆவணி அமாவாசையான இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் சுபகாரிய தடைகள், குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள், எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவற்றில் ஏதோ ஒரு விதத்தில் தடங்கல்கள் என ஏதாவது ஒரு விதத்தில் பின்னடைவுகளையே சந்தித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைகிறது. அது மட்டுமில்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்மறையான விஷயங்கள் அனைத்துமே நீங்கி முன்னோர்களுடைய ஆசையின் காரணமாக ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வரும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றையும் கூட இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள், வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் அல்லது வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களும் இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் மூலமாக ஏற்பட்டு வரும் தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என கூறப்படுகிறது. கூடுமான வரைக்கும் இன்றைய ஆவணி அமாவாசையான இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மட்டுமில்லாமல் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதும் எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும். அதேபோல் இன்றைய நாளில் காகத்திற்கு எள் கலந்த சாத உருண்டைகள், அது மட்டும் இல்லாமல் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது, உணவு தானம் அளிப்பது என இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யும் போது உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் அனைத்து புண்ணியங்களும் வந்து சேரும் என கூறப்படுது.